இந்த குதிகால் வலிக்கு இந்த எருக்கம் இலைய பால் இருக்கிறதுனால அந்த நல்ல முத்தின இலையா பறித்து கொண்டாந்துட்டு இதை அடுப்பில் வச்சு சூடேற்றணும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை சுட வச்சுட்டிங்கன்னா எடுத்து மெதுவாக துணியால் பிடிச்சி தரையில் வச்சுட்டு இந்த எருக்கம் இலையை என்ன செய்யணும்டா, ஒரு அஞ்சு இலையை எடுத்து இந்த ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று அப்படி எடுத்து வச்சுட்டு அது கல் சூடாக இருக்கும்ல, அப்போ இந்த இதில் இருக்கிற பாலெல்லாம் அப்படியே சுருங்கிக்கும் பாருங்க. இதுதான் காலு குதிகால்னு வச்சுப்போமே, இப்படி வைக்கணும். ஆத்தாடி சுடும். இப்படி இப்படி வச்சுட்டு அப்புறம் அந்த பாதத்தையும் இப்படியே வச்சு அமுக்கணும். அப்படியே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இருக்கணும். கல் ஆறிடும். ரெண்டு நாளைக்கு செஞ்சால் போதும். இந்த எருக்க இலையில இருக்கிற பாலும் அந்த சூட்டில் இந்த குதிகால் வலி நல்லா நல்லா குணமாயிரும்.